கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
பழைய ஏற்பாட்டின் பலியானது ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் விலங்கின் இரத்தத்தினாலும் அடையாளமாக செய்யப்பட்டிருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டின் பலி இயேசுவின் இரத்தத்தினாலே ஒப்புக் கொடுக்கப்பட்டது. எனவேதான் பேதுரு சொல்லுகின்ற பொழுது, உங்கள் பாவங்களுக்கு விலையாக கொடுக்கப்பட்டது அழிந்து போகின்ற பொன்னோ பொருளோ அல்ல, அல்லது விலங்கு ரத்தமோ அல்ல, மாறாக மாசு மறுவற்ற விலை மதிக்க முடியாத நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நீங்கள் தூய்மையாக்கப்பட்டிருக்கின்ற சொல்லுவார். பழைய ஏற்பாட்டினுடைய பலி மக்களுடைய பாவங்களை தூய்மையாக்க வலிமையற்றதாக இருந்தது. எனவேதான் ஆண்டுதோறும் இந்த பாவம் போக்கும் பலியானது தலைமை குருவாலை ஒப்புக் கொடுக்கப்பட்டு கொண்டே இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டின் பலி பாவங்களை போக்கக்கூடியதாக இருக்கின்றது, பழைய பாவங்களிலிருந்து முழுமையாக விடுதலை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது, புது மனிதனாக மாற்றக்கூடியதாக இருக்கின்றது. ஆண்டவர் விட்டு தொலைவிலே இருக்கிற நம்மை தந்தையின் அருகிலே கூட்டி வந்து சேர்க்கின்ற ஒரு ஒப்பற்ற பலியாக அது மாறியிருக்கின்றது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அவர்களுடைய தீச்சல்களையும் அவருடைய பாவங்களையும் இனிமேல் நினைவு கூறவே மாட்டேன், அவருடைய பாவ மன்னிப்பு கிடைத்து விட்டது, பாவத்திற்கு கழுவாயாக பலி ஒப்பு கொடுக்கப்பட்டு விட்டது என்று சொல்லப்படுகின்றது. ஆம் அன்பு சகோதரமே, இதோ இந்த பழைய ஏற்பாட்டின் நிழலாக இருக்கின்ற பலியிலே நாட்டம் கொள்ளாமல் நிஜமான உண்மையான வழியாக கல்வாரி வழியின் வழியாக நாம் ஆண்டவருடைய அன்பை சுவைக்க முற்படுவோம். தூய ஆவியின் வல்லமையால் இது நிறைந்தேறிக் கொண்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொரு முறை கல்வாரி வழியை ஒப்பு கொடுக்க வருகின்ற பொழுதும், கல்வாரி வழியிலே பங்கெடுக்க வருகின்ற பொழுதும், எம் ஆண்டவர் எனக்காக பலியாகி, எம் ஆண்டவர் என் பாவங்களுக்கு விலையாக தன் உயிரை கொடுத்து என்னை முழுமையாக மீட்டுக்கொண்ட ஒப்பற்ற நிகழ்வில் நான் பங்கெடுக்கின்றேன், அதன் வழியாக நான் புது மனிதனாக மாற்றப்படுகின்றேன் என்கின்ற அந்த உணர்வோடு அந்த பலியிலே பங்கெடுக்க அழைப்பை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அன்பு சகோதரமே, பழைய ஏற்பாட்டின் பலிகள் உடன்படிக்கைகளும் கற்பலகைகள் எழுதப்பட்டிருந்தன. ஆனால் புதிய ஏற்பாட்டினுடைய உடன்படிக்கையும் அதனுடைய பலியும் நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய இதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்மை அவரோடு ஒன்றாக இணைக்கக்கூடியதாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டின் பலிகள் வெறும் நிழலாக, ஒரு சாயலாக, முன் அடையாளமாக மட்டுமே நிகழ்த்தப்பட்டு கொண்டிருந்தன. ஆனால் புதிய ஏற்பாட்டின் பலி நிறைவினை, முழுமையை, உண்மையை வெளிப்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த கல்வாரி வழியிலே நாம் பங்கெடுக்கின்றோம். இயேசுவை பலியாக ஒப்பு கொடுத்து அந்த கல்வாரி வழியிலே நாம் அர்ப்பணிக்கின்றோம். தந்தையாக இறைவன் நோக்கி மன்றாடுகின்றோம். அவர் வழியாக இறைவன் கொடுக்கின்ற ஆசீர் மருளையும் நாம் பெற்றுச் செல்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு கல்வாரி வழியும் இறைமகன் இயேசுவினுடைய கல்வாரி வழியின் நிறைவு, நினைவு. ஆகவே அதில் பக்தியோடு பங்கெடுப்போம். நிழலாக இருக்கின்ற பழைய ஏற்பாட்டின் படைகள் வெளி அடையாளமாக கொண்டாடப்படுவதை விட்டுவிட்டு புதிய ஏற்பாட்டின் பலியாக இருக்கின்ற உண்மையாக இறைவனோடு இணைந்து நம்மையே பலியாக அர்ப்பணித்து இறை அருளை பெற்றுக்கொள்வோம். பவுலுடைய சொல்வதை போல உங்களையே உயிருள்ள வழிபொருளாக ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்கள், அதுவே உகந்த தூய உயிருள்ள பலியாக மாறும் என்று சொல்லப்படுகின்றது. அத்தகைய வழியில் நாம் பங்கெடுப்போம். இறை வழியின் வழியாக இறை அனுபவத்தை பெற்றுவோம். கடவுளுடைய பிள்ளைகளாக அவருடைய மக்களாக மாறுவோம். அவருடைய பாதுகாப்பில் என்றும் நிலைத்திருப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
நிலவாயிதயத்தில் இருப்பவரே, நீங்காதென்னில் வாழ்பவரே.
இரக்கத்தின் ஆண்டவரே, எம்மீது இரக்கம் வையும்.
பாவங்கள் என்னில் தீர்ப்பவரே, பாசத்தை என் மேல் பொழிபவரே.
இரக்கத்தின் ஆண்டவரே, எம்மீது இரக்கம் வையும். இரக்கத்தின் ஆண்டவரே, எம்மீது இரக்கம் வையும். அண்ணா நகர் இரக்கத்தின் ஆண்டவரே, எம்மீது இரக்கம் வையும்.